செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். தேன்கனிக்கோட்டை அருகே பகுதி நேர ரேஷன் கடை திறப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் பொம்முத்தாத்தனூர் ஊராட்சி கட்டூர் கிராமத்தில் பல ஆண்டுகளாக ரேஷன் கடை தேவை என சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரனிடம் அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன் எதிரொலியாக கட்டூர் கிராமத்தில் இன்று பகுதி நேர ரேஷன் கடையை தளி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராமச்சந்திரன் ஊர் பொதுமக்கள் மேளதாளங்களுடன் அவரை வரவேற்றனர். அதன் பிறகு பகுதி நேர ரேஷன் கடையை ரிப்பன் வெட்டி மற்றும் கேக் வெட்டி விற்பனையை தொடங்கி வைத்தார். அப்போது அவர் கூறுகையில், இந்த கிராமத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே இருசக்கர வாகனத்தில் வர வேண்டும். இந்த ஊருக்கு சாலை வேண்டுமென்றால் சாலை போட்டுக் கொடுத்தது, பேருந்து வசதி சேர்ந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கிராமத்திற்கு வேண்டிய வசதிகளை குடித்தண்ணீர் அனைத்து வசதிகளை சேர்த்துள்ளோம். தொடர்ந்து இந்த கிராமத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம் வர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளீர்கள். அதை உடனடியாக சம்பந்தப்பட்ட மேல் அதிகாரிகளிடம் பேசி பள்ளிக்கூடத்தை தொடங்கி வைக்க ஏற்பாடு செய்யப்படும் என அவர் தெரிவித்தார். விழாவில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணப்பா, கூட்டுறவு சங்க செயலாளர் முருகேசன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஜெயராமன், மதுகுமார் மற்றும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
అదే కాకుండా ఇక్కడ చూస్తుంటే రేషన్ అంగడి కావాలని అడిగితే ఆ రేషన్ అంగడి కొందరు తీర్చున్నాము.
పెట్టేసి ఆయన కాల్ చేసుకొని పోతానే దానికి చేసి జనాలు ఏమంటారు? జనాలు ఫేస్ చేయమంటే మనం కేసులు కోర్టులో అన్ని పెడతాలంటే అదే ఎమ్మెల్యే రెండు చేసి మూడు నాలుగు నీళ్లు ఉండే పెట్టుకొని మీరే చేసి ఒక డీజిల్ ఒకటి చేస్తా ఏం చేస్తా ఎమ్మెల్యే చేసి డీజిల్ వాళ్ళు అక్కడి నుంచి ఉన్న కూలీలు పెట్టి డీజిల్ మోసి చేసి ఊరు ఉండేది. అది
நெக்ஸ்ட் செக்ரட்டரி போர்டு எடுப்பா. தலைவர் போடாதான் நீ போடு அப்படின்னு எப்படி போட்டாரு? நெக்ஸ்ட் நீ வாப்பா அப்படின்னு இன்னொரு போர்டு தூக்கிட்டோம்.
நம்ம முந்தைய சாலை யாரும் தெரியுது.
முருகேஷ் இடியப்பா இடியப்பா முருகேஷ் தலைவர் எடுக்கணும்.
అమ్మాయి గారు అమ్మాయి గారు నాలుగైదు దినాలు రెండు దినాలు.
பல முறை இங்கு வரும்போது பொதுமக்களாகிய நீங்கள் நமது சட்டமன்ற உறுப்பினரிடம் பல முறை நீங்கள் முறையிட்டீர்கள். அதன் பலனாக உங்களுடைய பஞ்சாயத்து தலைவரின் முயற்சியிலும் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் இந்த பஞ்சாயத்தில் இருக்கிற நம்ம கட்சி தோழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கிராமத்திற்கு பஸ் வசதி இல்லை என்று கேட்டீர்கள். முதலில் பஸ் வசதி செய்து கொடுத்தது நம்ம தலைவர் தான். இப்ப சொசைட்டி இல்லைன்னு கேட்டீங்க. ரெண்டு மூணு முறை வரும்போது கூட நீங்க தொடர்ந்து எம்எல்ஏ கிட்ட வலியுறுத்துனீங்க, பொம்பளைங்க எல்லாம் குறுக்கு போட்டு நமக்கு சொசைட்டி காணே காவலா தூரம் போகல அப்படின்னு கேட்டீங்க. அதே மாதிரி இன்னைக்கு பகுதி நேர சொசைட்டிக்கு இன்னைக்கு திறந்து வச்சிருக்காங்க. ஆகவே அந்த நிகழ்ச்சியை வரவேற்கிற ஊரெல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு கேக் வெட்டி கொண்டாடின எம்எல்ஏ.